இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா முத்து வீட்டுக்கு வந்ததும் மீனா இத்தனை நாள் டல்லாக வந்து இருப்பதற்கான காரணத்தை தான் நான் கண்டுபிடித்து விட்டதாக சொல்கிறார். என்ன நடந்தது என அண்ணாமலை கேட்டதும் அவள் மூடி மறைக்கக்கூடிய விஷயம் நம்மளுடைய பாட்டியோட ஊரில் தான் இருக்கு என முத்து சொன்னதும் ஐயையோ நம்மளை பற்றி தான் இவன் சொல்ல போறானோ என விட விடத்து போகிறார் ரோஹிணி. ஊரில் நடந்த விஷயத்தால் தான் வந்து மீனா எப்படி இருக்கிறாள், அது என்ன விஷயம் என்பதை நான் கண்டுபிடிச்சிட்டேன். பாட்டி ஊரில் மீனா பார்த்த விஷயம்தான் அவளின் இந்த நிலைக்கு காரணம் என முத்து சொல்ல மீனாவும் வந்து பதறி போகிறார். அதற்கு பிறகு வந்து இவருக்கு எப்படி வந்து உண்மை தெரிஞ்சது என மீனா மனசுக்குள்ளேயே கேட்டுக்கொண்டிருக்க, உண்மையை நான் சொல்லவா இல்லை நீயே சொல்றியா என முத்து கேட்க, இவர் என்ன சொல்றாருன்னு எனக்கு புரியலை என மீனா சொன்னதும் சரி நானே சொல்கிறேன் என முத்து தான் வந்து கண்டுபிடிச்ச விஷயத்த சொல்கிறார். நம்ம ஊருக்கு வந்து சென்ற போது கோவிலில் மீனாவிடம் வந்து ஒரு சாமியார் ஆடி அவளை வந்து ஊரை விட்டு போயிடு என சொன்னார். அதனால் தான் மீனா பயந்து இருக்கிறாள். அவன் பேசினதுல ஏதாவது அர்த்தம் இருக்குமோ என நினைச்சு பயந்து போய் இருக்கிறாள் என சொல்கிறார் முத்து. அதுக்கு பிறகு வந்து மீனாவை ஒரு பெண் சாமியாரிடம் அழைத்து சென்று அவளுக்கு மந்திரத்தை கயிறு ஒன்றை வந்து கட்டி விடுகிறார் முத்து. அப்போது அங்கு வரும் சிந்தாமணி தன்னுடைய பெண்ணுக்கு கல்யாணம் எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பெண் சாமியாரிடம் வந்து கேட்க, அதற்கு அவர் சீக்கிரமே நடக்கும், அதுவும் உன்னுடைய விருப்பம் இல்லாமல் நடக்கும், ஒரு குண்டை தூக்கி போடுகிறார். அது மட்டுமின்றி உன்னுடைய பொண்ணு ஏற்கனவே மாப்பிள்ளை பார்த்து விட்டதாகவும் சொல்கிறார். இதனால் சிந்தாமணி குழம்பி போயிருக்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.